சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா, குடியரசு இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா இரண்டையும் இணைத்து இந்த புதுவையின் வரலாற்று சிறப்புகளோடு இணைந்து எழுச்சிமிக்க விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவினுடைய தலைவர் நம்முடைய புதுவை மாநில திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா சிவ வீரமணி அவர்களே, இவ்விழாவிற்கு தலைமை ஏற்று சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழர் தலைவர், இந்த குடியரசு ஏட்டின் தொடர்ச்சியாக விடுதலை என்று 90 ஆண்டுகளாக வெளிவந்து கொண்டிருக்கும் பகுத்தறிவு நாளிதழ், மக்களுக்காக நாள்தோறும் பேசுகின்ற ஒரு ஏடு, அந்த ஏட்டினுடைய 63 ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக பணியாற்றி உலகின் மிக நீண்ட அனுபவம் கொண்ட பத்திரிகை ஆசிரியராகவும் இன்றைக்கு குடியரசு ஏட்டினுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை பற்றி நம்மோடு உரையாற்றவிருக்கின்ற ஆசிரியர் ஐயா அவர்களே, கழகத்தினுடைய துணைத் தலைவர் கதியவையா அவர்களே, பொதுச் செயலாளர் மாண்புமிகு சகோதரர் துரை சந்திரசேகர் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் அவர்களே, இந்த விழாவில் வரவேற்புரையாற்றிய சிறப்புமிக்க இந்த ஏற்பாடுகளை பொறுப்பேற்ற மரியாதைக்குரிய தோழர் அன்பரசன் அவர்களே, இணைப்புரை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற இளவரசி அவர்களே, மிகச்சிறந்த ஒரு நூலை தொகுத்து இங்கு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த புதுவையின் வரலாற்று சிறப்புகளை எடுத்து கூறியிருக்கின்ற அருமை சகோதரர் சிவ இளங்கோ அவர்களே, உங்கள் அனைவருக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், திராவிடர் கழகம் அல்லாது இந்த கொள்கையின் பற்றினால் சகோதர இயக்கங்களாகவும் பார்வையாளர்களாகவும் மேடையிலும் அரங்கிலும் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குடியரசு நூற்றாண்டு விழாவும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவும் நடப்பதற்கு மிக பொருத்தமான இடம் புதுச்சேரி. அதற்கான மூன்று சிறப்புகளை மட்டும் நான் இந்த மேடையில் குறிப்பிட விரும்புகின்றேன். பிரின்ஸ் அவர்கள் கூறியதை போல இந்த சுயமரியாதை இயக்கம் திராவிடர் கழகமாக மாறுவதற்கு முன்னால் திராவிடர் கழகத்தினுடைய இன்றைய வளர்ச்சிகளுக்கெல்லாம் அடிப்படையாகவும் இன்றைக்கு உலகம் முழுக்க தந்தை பெரியார் கொள்கைகள் எடுத்துச் செல்லப்படுவதற்கு தன்னையே ஒரு பிரச்சார கருவியாக மாற்றிக்கொண்ட நம்முடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் சுயமரியாதை இயக்கமாக இருந்தபோது ஒரு மாணவர் பேச்சாளராக தன்னுடைய பொது வாழ்வை தொடங்கியவர். இந்த புதுச்சேரியில் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய மாநில தலைவர் சிவ வீரமணி அவர்கள், இங்கு இந்த வரலாற்று நூலை தொகுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய முனைவர் சிவ இளங்கோ அவர்கள், இருவருடைய தந்தை புதுவை சிவம் என்றும் காரை சிவம் என்றும் அழைக்கப்பட்ட சுயமரியாதை இயக்க காலத்தில் இருந்து இந்த மண்ணிலே பணியாற்றிய பெரும் தொண்டர்கள். அவர்கள் காலத்தில் இருந்து ஒரு நூற்றாண்டின் தொடர்ச்சியை இந்த இயக்கம் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றாக அவர்கள் இருவரும் இந்த விழாவில் இணைந்து இதனை சிறப்பிக்கிறார்கள். சுயமரியாதை இயக்கத்திற்கென்று ஒரு தனி அடையாளம் உலக வரலாற்றில் இருக்கிறது. உலக வரலாற்றில் எத்தனையோ இயக்கங்கள் இனவெறியை எதிர்த்து தோன்றியிருக்கின்றன. தென்னாப்பிரிக்காவில் மட்டுமல்ல, பிற நாடுகளிலும் கூட இனவெறியை எதிர்த்து, நிறவெறியை எதிர்த்து, மாநில பிரிவுகளை எதிர்த்து, ஏகாதிபத்தியமும் காலனிகளாகவும் இருக்கிற அந்த நிலையில் மக்களின் உரிமைக்காக விடுதலை போராட பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள் தோன்றியிருக்கின்றன. ஆனால் உலகத்தில் சுயமரியாதைக்கென்று தோன்றிய ஒரே இயக்கம் தந்தை பெரியார் தோற்றுவித்த இந்த இயக்கம் தான்.
அதற்கு ஒரு தனித்தன்மை உண்டு. தந்தை பெரியார் அவர்களே மிக வியந்து பாராட்டிய அந்த மேற்கோள், சுயமரியாதை என்கிற சொல் உலகத்தில் அத்தனை மொழிகளிலும் இருக்கிற அகராதிகளை எல்லாம் கொண்டு வந்து, எத்தனை மொழிகள் பேசப்படுகிறதோ, எத்தனை மொழிகளுக்கு எழுத்திருக்கிறதோ, அத்தனை மொழிகளுக்கும் இருக்கிற அகராதிகளை கொண்டு வந்து அதனை தலைகீழாக புரட்டி எப்படி தேடினாலும் அது சுயமரியாதை என்ற சொல்லுக்கு ஈடான அழகான சொல் வேறொன்று கிடையாது என்று சொன்னார். நாம் வியக்கிற ரசிக்கிற சொற்கள் இருக்கலாம், ஆனால் தன் மதிப்பு, சுயமரியாதை என்ற அந்த சொல்லில் ஒரு பெரிய வரலாறு அடங்கி இருக்கிறது. இந்த இயக்கம் தோன்றிய போது இதற்கு எதிராக அன்றைக்கு யாரும் பேசவில்லை. ஏன் பேசவில்லை என்றால், இது நிற்காது, அது காலப்போக்கில் அழிந்துவிடும், அதை பிரச்சாரம் செய்யாமலே ஒழித்து விடலாம் என்று எண்ணி அதை புறக்கணித்தார். அதை பற்றி பேச ஆளில்லை. ஆனால் அந்த இயக்கம் வீறு கொண்டு செயல்படுவதை பார்த்து மக்களிடத்தில் ஏற்பட்ட ஆதரவு, எழுச்சி, போராட்டங்கள், சமுதாயத்திலே ஏற்பட்ட மாறுதல்கள், இந்த மாற்றத்தை பார்த்தவுடன் தான் எதிரிகள் விழித்துக் கொண்டு சுயமரியாதை இயக்கத்துக்கு எதிராக போர் தொடுக்க ஆரம்பித்தார்கள். இந்த இயக்கத்திற்கு ஒரு வழிமுறையை போட்டு பார்த்தால் எந்தெந்த தளத்திலேயாவது அது ஓடி இருக்கிறது, எவ்வளவு ஒரு சிக்கலான பின்னணி அந்த காலத்தில் இருந்தது. 1925, 1925, அதுதான் இந்த வரலாறு, இந்திய வரலாறு இன்றைக்கு நிற்கிற முக்கியமான புள்ளி தொடங்கிய இடம். அன்றைக்கு இருந்த தேசிய பேரியக்கம் காங்கிரஸ், மாபெரும் தலைவர் மகாத்மா காந்தி, இப்படி ஒரு இந்தியா முழுக்க பேரலை, அவர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுகிறார்கள். அந்த காங்கிரசுக்குள்ளே இரண்டு பிரிவு, அது மிதவாதம், தீவிரவாதம். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் தொடுப்பதா, இல்லை அரசியல் போராட்டங்கள் மட்டும் நடத்துவதா என்பதில் காங்கிரஸ் தலைவர்களுக்குள்ளேயே முரண்பாடு இருந்தது. அமைதி போர்க்களங்களை நடத்திய காந்தியும் ஆயுதப்படை நடத்திய நேதாஜியும் எதிர்முனையிலே நின்றார்கள். இதுதான் அன்றைக்கு இந்தியாவிலே இருந்த அரசியல் முரண்பாடு இந்திய கட்சிகளுக்குள். ஆனால் அந்த காங்கிரஸ் கட்சிக்குள், அந்த காங்கிரஸ் இயக்கத்திற்குள் ஒரு தலைவராக, இந்த சென்னை மாகாணத்துடைய தலைவராக இருந்தவர் தந்தை பெரியார்.
காந்தியடிகள் ஒரு உத்தரவிட்டால் அதை தலைமேல் ஏற்று செயல்படுத்தி காட்டிய ஒரு சிறந்த தொண்டராகவும் தமிழ்நாட்டு காங்கிரசினுடைய ஒரு பெரும் தலைவராகவும் இருந்தார். அந்த நிலையில் இந்த அரசியலை தாண்டி ஒரு சமுதாய கேள்வியை, மக்களுக்கான கேள்வியை அவர் காங்கிரசுக்குள் எழுப்பினார். அது மிக மிக எளிமையானது. ஆங்கிலேயர்களிடம் அன்றைய காங்கிரஸ் இயக்கம் கேட்டது விடுதலை, அது வேற பக்கம். அது வரைக்கும் இங்கு நிறைய அரசு பதவிகள் இந்தியாவில் தமிழ்நாட்டு பகுதியிலே வந்துவிட்டன. அரசு பதவி, நீதிமன்றம் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அங்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் பார்ப்பனர்களாக மட்டுமே இருக்கிறார்கள். ஆக இந்தியர்களுக்கு என்று ஒதுக்கப்படுகிற இடங்களில் பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கும் இடம் வேண்டும். இந்த கேள்வி அன்றைக்கு தேச விரோத கேள்வியாக பார்க்கப்பட்டது. நாம் என்ன கேள்வி, விடுதலை பற்றி பேசுகிறோம், நீங்கள் நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசுகிறீர்களே என்றுதான் அதனை புறக்கணிக்க பார்த்தார்கள். ஆனால் சுய மரியாதை இல்லாமல், சம உரிமை இல்லாமல் கிடைக்கின்ற சுதந்திரம் என்பது மக்களுக்கு உதவாது என்பதை வெளிப்படையாக அறிவித்து காங்கிரஸ் இயக்கத்தை விட்டு தந்தை பெரியார் அவர்கள் வெளியேறினார். காஞ்சிபுரம் மாநாடு, வகுப்புரிமை தீர்மானம், இதெல்லாம் நிறைய உங்களுக்கு தெரியும். அப்படி தந்தை பெரியார் வெளியேறிய அதே காலகட்டத்தில், சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த காலகட்டத்தில் தான் காங்கிரசால் இந்தியாவிற்கு விடுதலை கிடைத்தாலும் அது மக்களுக்கு பயன்படாது. ஏனென்றால் மக்கள் என்று நாங்கள் கருதுபவர்கள் இந்துக்கள். இந்துக்களுக்கான ஒரு ராஷ்டிரமாக அமையாமல் இந்திய விடுதலை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று RSS இயக்கம் நாக்பூரிலே அதனுடைய முதல் தோற்றுவித்தவரான ஹெட்கேவார் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ ஒரே தேசிய இயக்கம், அந்த தேசிய இயக்கத்துக்குள்ளே பார்ப்பனர் அல்லாத பெரும்பான்மையான மக்களுக்கு இது பயன் கொடுக்காது, அதனால் நாங்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறோம் என்று தந்தை பெரியார் வைத்த குரல். இந்த தேசிய இயக்கம் வெற்றி பெறலாம், ஆனால் அது இந்து ராஷ்டிரமாக இருக்காது. அதில் இஸ்லாமியர்கள் இருப்பார்கள், கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள், எல்லோரும் சமமாக நடத்தப்படுவார்கள். ஆகவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். கிறிஸ்தவர்களை, இஸ்லாமியர்களை, சிறுபான்மையினரை இரண்டாம் தர குடிமக்களாக, அவர்களுக்கு இந்துக்களை போல எந்த உரிமையும் கேட்கக்கூடாது என்கிற கோரிக்கையோடு, அந்த கொள்கையோடு, அதற்காக நாங்கள் ஒரு இயக்கம் தொடங்குகிறோம் என்று நேர் எதிரிடையான இரண்டு இயக்கங்கள் இந்தியாவிலே தோன்றின. அதில் அவர்கள் பார்த்த வேலையும் கலாச்சார வேலைதான். தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் கண்ட களங்களும் சமூக கலாச்சார புரட்சிதான். அவர்கள் வன்முறையை நம்பினார்கள், இன்றும் நம்புகிறார்கள். கலவரம்தான் அவர்கள் மூலதனம். ஆனால் அறிவாயுதம்தான் தந்தை பெரியார் கொடுத்த ஆயுதம். நாம் கலவரங்களை நம்புகிறவர்கள் அல்ல, மக்களை வேறுபடுத்தி கொல்ல சொல்லுகிறவர்கள் அல்ல, பழக்க வழக்கங்களுக்காக ஒருவரை வெறுக்க சொல்லுகிறவர்கள் அல்ல. இதற்கான அடித்தளம் விதை தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணிலே விதைத்தது. இன்றும் அதுதான் நம்முடைய பகுதிகளை மதக்கலவரம் அற்ற பகுதிகளாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் அதனுடைய அடிப்படை வேறுபாடு. இரண்டாவது, இதனை எப்படி சாதிக்க முடியும்? மத ரீதியாக வளர்க்கிற கருத்துக்களை, சாதியை, பெண்ணடிமைத்தனத்தை எதிர்க்க வேண்டும் என்றால் வெறும் பொதுக்கூட்டம் போட்டு பயனில்லை. பெண்களிடத்தில் அந்த கருத்துக்கள் சென்று சேர வேண்டும். ஆகவே பொதுக்கூட்டங்களுக்கு பெண்கள் வர வேண்டும், மாநாடுகளுக்கு பெண்கள் வர வேண்டும், மாநாடுகளுக்கான சிறப்பு அரங்கங்களில் பெண்களுக்கான அரங்கங்கள் அமைக்கப்பட வேண்டும். இப்படித்தான் சுயமரியாதை இயக்கம் தன்னுடைய பிரச்சாரத்தை மக்களிடத்தில் கொண்டு சென்றது. அந்த கருத்துல ஆர்வம் இருப்பவர்கள் பெண்களை அழைத்து வருவார்கள். இதெல்லாம் வேண்டாம் என்று நினைப்பவர்கள் அழைத்து வர மாட்டார்கள். எப்படி அவர்களிடம் சென்று சேருவதென்றால் சுயமரியாதை திருமணங்கள் மூலமாக அவர்கள் வீட்டுக்குள் இந்த இயக்கம் சென்றது. அந்த திருமண மேடைகளை தந்தை பெரியார் பிரச்சார மேடையாக்கினார், பெண்களுக்கு விழிப்புணர்வை உண்டாக்கினார். அவர் பேசிய பேச்சுக்களை கேட்ட பெண்கள் மிக பெரும் போராளிகளாக வெடித்தெழுந்தார்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட போராளிகளை இன்றைக்கு கூட நாம பார்க்க முடியாது. அன்று நடந்த திருமணங்கள், நாம் இந்த ஒரு நூற்றாண்டு முடியும் போது இந்த டேக்கிங் ஸ்டாக் என்ற ஆங்கிலத்துல ஒரு சொற்றொடர் உண்டு, கணக்கெடுக்கணும். அந்த ஒரு நூற்றாண்டுல எவ்வளவு சாதித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்ன ஆபத்து வந்திருக்கிறது? கட்டடம் நல்ல கட்டடம், ஆனால் கரையான் வருகிறது. எனவே நீ கரையானை ஒழிக்க வேண்டிய இடத்தில் நாம் எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டிய பொறுப்பில் இருக்கிறோம். அப்படி என்ன இந்த இயக்கம் சாதித்தது? நான் சில செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன். பெண்களை பொறுத்தவரை பல பழமொழிகள் உண்டு. அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு, இன்னைக்கு அந்த பழமொழி இன்றைக்கு படிக்கிற பெண்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு எத்தனை துறையில் வானில் பறக்கிறார்கள், கார் தொழிற்சாலைகளில் பணியாற்றுகிறார்கள், கம்ப்யூட்டர் நிறுவனங்களின் தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டார்கள். இனி எந்தெந்த துறை நமக்கு தெரியாதோ அதையெல்லாம் இன்று வளர்கிற பெண்கள் நாங்கள் இதை படிப்போம் என்று அறிவிக்கிறார்கள். அந்த பெண்களிடம் இன்றைக்கு சொல்லுவதற்கு கூட அந்த பழமொழி இல்லை, அது செல்லாமல் போயிருக்கிறது. இந்த ஒரு நூற்றாண்டில் எனக்கு தெரிந்து நான் சிறுமியாக இருக்கிற போது கூட கேட்டிருக்கிறேன். அப்போ ஒரு 50-55 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது கூட இந்த நூற்றாண்டு முடியும் போது பெண் கல்வி என்பதற்கு எதிராக இனி யாரும் பேச முடியாது. அன்றைக்கு புரட்சி கலைஞர் அவர்கள் இந்த மண்ணிலிருந்து சொன்னார், கடல் போன்ற இத்தமிழ் நாடு அது பெண் கல்வி பெண் கல்வி என்கின்றது அன்போடு. அவர் சொன்னது ரெண்டு பகுதியில சேர்த்துதான். அன்றைக்கு சொன்னதை இன்றைக்கு தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்போது அதற்கு ஏற்பட்ட தடைகள், ஒன்று பெண்களை பொதுவெளிக்கு கொண்டு வருவது, இரண்டு ஜாதிய பண்பாட்டை ஜாதி பழக்கத்தை எதிர்ப்பது. இந்த இரண்டுக்காக நண்பர்களே, இந்த சுயமரியாதை இயக்க தொண்டர்கள் இன்றைக்கு ஆசிரியர் ஐயா அவர்கள் அவர்களுக்கெல்லாம் பொன்னாடை போட்டி கைத்தறி ஆடை பயனாடை அளித்து பாராட்டினார்கள். அவர்கள் மேலே வர வேண்டாம், நடக்க சிரமப்படுவார்கள், நான் கீழே வந்து அவர்களுக்கு மரியாதை செய்கிறேன் என்று அவர்களுக்கு ஆசிரியர் ஐயா அவர்கள் அந்த மரியாதையை செலுத்துகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை தொடங்கிய போது ஒரு கருப்பு சட்டைக்காரராக எப்படி சமூகத்தை எதிர்கொண்டிருப்பார்கள் நினைத்து பாருங்கள். அவர்கள் குடும்பத்து பெண்களை எவ்வளவு இழிவாக பேசியிருப்பார்கள். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் போராடினார்கள். இவருடைய காலம் என்றால் இதற்கு முன்னால் சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய காலத்தில் ஒவ்வொரு சுயமரியாதை வீரர் வீட்டிலும் பிரச்சனை. என்ன பிரச்சனை? எல்லாரோடும் பழகுகிறார், எல்லார் வீட்டுக்கும் போகிறார்கள், எல்லோரையும் வீட்டுக்கு கூப்பிடுகிறார்கள். இது என்ன மனிதர்களே இது ஒரு பிரச்சனையா? எல்லாரோடும் பழகக்கூடாதா? எல்லார் வீட்டுக்கும் போகக்கூடாதா? வீட்டுக்கு நண்பர்களை கூப்பிடக்கூடாதா? இது சாதாரண மனித பண்பாடு தானே. இதற்கு ஒரு ஊர்ல பிரச்சனை வருகிறது. ஏனென்றால் அவர் யார், அவர் எந்த ஜாதி, அந்த ஜாதிக்காரர் வீட்டுல போய் நீ சாப்பிட்டியா, நம்ம வீட்டுக்கு அவங்க கூட்டிட்டு உள்ள வந்தியா என்ற கேள்விகளால் சொந்த குடும்பத்தால் வீட்டை விட்டு விரட்டப்பட்டவர்கள் வரிசை ஏராளம்.
சொந்த குடும்பத்தால் உறவினர்களால் நஞ்சு வைத்து கொல்ல திட்டமிடப்பட்டவர்கள் உண்டு. இந்த நூலை நம்முடைய சகோதரர் சிவ இளங்கோ அவர்கள் எழுதியிருக்கிறார். இந்த நூலில் காரைக்கால் திராவிடர் கழக வரலாற்றை குறிப்பிடும் போது காரை சிவம் அவர்கள் குடும்பம் அவரை வெறுத்து ஒதுக்கியது என்று குறிப்பிடுகிறார். புதுவை சிவம் அவர்கள் தன் குடும்பத்தால் விரட்டப்பட்டவர் என்று சொல்லுகிறார். இந்த புதுச்சேரியில் 2 முன்னோடி, இன்னும் பல பேர் இருப்பார்கள். அந்த சுயமரியாதை வீரர்கள் முதல்ல யாரை எதிர்கொண்டார்கள்? சொந்த குடும்பம். அவர்களோடு பேசி அதற்கு பிறகு சமூகம், சமூகம் எப்படி இருக்கிறது, எத்தகைய பிரிவினைகள், அதற்கு எதிராக போராடுகிறார்கள். அன்றைக்கு உலக போர் நடக்கிறது. நீங்க உலக அரசியலை பாத்தீங்கன்னா உலக போர் நடக்குது. பிரிட்டிஷ் அரசு வெளியில போகணும், இந்தியாவுக்குள்ள என்ன நடக்கும்? இவ்வளவு கிடையில் தந்தை பெரியார் இந்த சமூக கலாச்சார புரட்சியை நடத்தினார். அதுதான் அந்த அரசியலை மறந்துடல, உலக அரசியலை விட்டுல. நேதாஜிக்கும் காந்திக்கும் என்ன பிரச்சனை? தந்தை பெரியார் எழுதுகிறார், நேதாஜி நல்லவர் தான், ஆனால் அவர் நண்பர்களே இன்னைக்கு நினைக்கிறோம், ஏன் தந்தை பெரியாரை பார்த்து அக்ரஹாரங்கள் அலறுகின்றன சொன்னா, இதை வந்து புரிந்து கொள்வதற்கு ஒரு முன்னாடி போதும். அது ஈரோட்டு கண்ணாடி என்று ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார். தந்தை பெரியார் சொல்கிறார், நம்ம எல்லாருக்கும் நேதாஜி அவர்களுடைய வீரம் பெருமை தெரியும். அந்த வீரர் நேதாஜியை பற்றி தந்தை பெரியார் சொல்லுகிறார், அவர் நல்லவர், அவர் போராளி, ஆனால் வெள்ளைக்காரனை விட ஜெர்மானியனும் ஹிட்லரும் நல்லவன் என்று நம்பினாலே அது சரியா? ஹிட்லர் நல்லவரா? ஜெர்மானியர்கள் நல்லவர்களா? வெள்ளைக்காரனை விட அவர்கள் நல்லவர்கள் என்று நம்புவது நம்மால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதா? இந்தியாவில் இப்படி ஒரு கருத்தை வெளியிடுகிற துணிவு தந்தை பெரியாருக்கு தான் இருந்தது. இதற்காக அவர் நடத்திய ஏடுகள், தந்தை பெரியார் நடத்திய ஏடுகள், அந்த ஏடுகள் சந்தித்த வழக்குகள், இதே கொள்கை ஏற்றுக்கொண்டு சுயமரியாதை இயக்க வீரர்கள் நடத்திய பத்திரிகைகள். மாதர் மறுமணம் என்று ஒரு பத்திரிகை 1930கள்ல வருது. மாதர் மறுமணம் நினைத்து பார்க்க முடியுமா? மரகதவல்லி முருகப்பா என்ற அன்றைக்கு சாதி மறுப்பு மணம் செய்து கொண்ட அவர்கள் நடத்துகிறார்கள். மாதர் மறுமணம் பென்சில் அப்படின்னு போட்டு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கு விற்கிற பென்சில்ல மாதர் மறுமணம் என்று அச்சிட்டு பென்சில் வெளியிட்டிருக்கிறார்கள். மாதர் மறுமணம் நடத்துவதே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டவர் அன்னை நாகம்மையர்.
இவ்வளவு இன்னும் நிறைய இருக்கு, ஒரு நூற்றாண்டு வரலாறு. இன்னும் ஆசிரியர் ஐயா அவர்கள் பேச வேண்டும். இவ்வளவு வரலாறுகளை எப்படி ஒரு கூட்டத்துல முடிக்க முடியும்? அதற்காகத்தான் நண்பர்களே இவ்வளவு நூல்களை வெளியிட்டிருக்கிறார். இவ்வளவு நூல்களும் அதை தேடி படிப்பதற்குத்தான் உங்களிடம் வருகின்றன. அந்த நூல்களை படியுங்கள், திராவிட கழகத்தினுடைய கருத்துக்களை கேளுங்கள். இந்த சுயமரியாதை இயக்கத்தின் தேவை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.